விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வந்து கார் கார்த்திகை ஒன்றாந்தேதி முதல் நாள் கோயிலுக்கு போய் வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது அடுத்தது வந்து மாசியில் வரும், அதுக்கப்புறம் வைகாசியில் வரும், அதுக்கப்புறம் ஆவணி முதல் நாள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போவும் வேண்டிக்கும் போது அடுத்த புண்ணிய காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது இல்லைங்களா, அதுக்குள்ளே எனக்கு இது நடந்துடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமெல்லாம் நான் கேள்விப்படவே இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? முதலே உங்களுக்கு தெரியும் பெருமாளுக்கு வந்து எத்தனை காலங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். புரட்டாசி அஞ்சு வாரமும் பெருமாளுக்கு நம்ம கும்பிடுறோம். மார்கழி முப்பது நாளும் பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடுறோம். ஏகாதசி நாட்கள் மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும், அன்னைக்கும் கும்பிடுறோம். மாதத்தில் நாலு சனிக்கிழமை வரும், அன்னைக்கும் பெருமாளை கும்பிடுறோம். சிலர் வந்து புதன்கிழமையும் சேர்த்து கும்பிடுறாங்க. இத்தனை நாட்களும் பெருமாளை கும்பிடுற நாட்கள் தான். இத்தனை நாள் பெருமாளை கும்பிடுறதுக்கு இருக்கப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி நாலு மாதத்தோட முதல் நாளை எடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, கும்பிட்டுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நம்ம கும்பிட்டுக்கலாம். டைம் இருந்தால் போய் கும்பிட்டு வாங்க. அப்படி டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த நாளை தவற விட்டுறாதீங்க, இந்த நாளை தவற விட்டுறாதீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதை மட்டும் காதில் வாங்காதீங்க.